Dear students, welcome back to Nursesprofile channel. Tamil Nadu பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான ரிசல்ட் குறித்த ஒரு சூப்பரான அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு நம்மளோட ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணக்கூடிய மாணவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கும். So tenth standard, eleventh standard, twelfth standard பொறுத்த வரையில் இந்த ரிசல்ட் நமக்கு என்னைக்கு ரிலீஸ் ஆகுறது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடுவோம். நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மே மாதம் ஆறாம் தேதி இந்த ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆகுது. அதே இது பதினொன்றாம் வகுப்பு மாணவராக இருந்தீங்க அப்படின்னா பதினாலாம் தேதி மே மாதம் இந்த ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆகுது. அதே இது நீங்கள் ஒரு பத்தாம் வகுப்பு மாணவராக இருந்தீங்கன்னா உங்களோட ரிசல்ட் வந்து பத்தாம் தேதி ஐந்தாவது மாதம் மே மாதம் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ உங்களோட ரிசல்ட் டேட்டில் இருந்த கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க சொன்ன இந்த டேட்டில் தான் ரிசல்ட் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நம்மளோட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவங்க வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க, கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த டேட்டில் எந்த மாற்றமும் இல்லை, இந்த டேட்டில் தான் ரிசல்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட சேனலில் கூட நம்ம என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னா அந்த வீடியோ போட்டிருந்தோம். அண்ட் இந்த ரிசல்ட்டை எந்த வெப்சைட்டில் பார்க்கணும் அப்படின்னா T N results dot N I C dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் தான் நீங்கள் tenth standard, eleventh standard, twelfth standard மூணு பேருமே என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ரிசல்ட்டை பார்க்கணும். இந்த ரிசல்ட் ரிலீஸ் ஆகக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் பொதுவாக நைன் தேர்ட்டி ஏஎம்லேருந்து டென் ஓ கிளாக்குள்ளே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. கடந்த வருடம் ஒன்பது முப்பது மணிக்கு தான் நமக்கு என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா இந்த ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. எனிவே அஃபிஷியலான இன்ஃபர்மேஷன் வந்து ரிசல்ட்டுக்கு ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்க்கு முன்னாடி கண்டிப்பாக என்ன செய்வாங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரிசல்ட்டில் உள்ள சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தடவை நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்க மாதிரி ஒரு பெட்டரான ரிசல்ட்டு தான் நமக்கு வந்து இருக்க போகுது. பேப்பர் எவாலுவேஷன் நடக்கும்போதே நிறைய கிரேஸ் மார்க் உங்களுக்கு என்ன செஞ்சுருந்தாங்க அப்படின்னா கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சென்டம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனுமே கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த தடவை உங்கள் எல்லாருக்குமே வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான நியூஸாக தான் இருக்க போகுது. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். டேஸை வந்து கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த கவுண்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து சந்தோஷமான நாளாக தான் இருக்க போகுது. ஸோ அட் the end அந்த ரிசல்ட் பார்க்கும்போது அந்த ரிசல்ட் கூட உங்களுக்கு கண்டிப்பாக என்ன செய்யும் அப்படின்னா சந்தோஷத்தை தான் கொடுக்கும். ஸோ my dear students, இந்த ரிசல்ட் குறித்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வருஷம் வந்து ஒரு பெட்டரான சூப்பரான ரிசல்ட் தான் நமக்கு வந்து வரப்போகுது. ஸோ நம்மளோட சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ரிசல்ட் வரும்போது அப்டேட் பண்ணுவோம். எப்படி நீங்கள் ரிசல்ட் பார்க்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவோம். எப்படி நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ்க்கு அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணி கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதும் நம்மளோட சேனலில் தொடர்ந்து கைட் பண்ணுவோம். Thank you.